அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி. காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசியான சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது தமிழ் புத்தாண்டு rasipalan 2024. இந்த தமிழ் புத்தாண்டு இந்த வருடம் சிம்மராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, எல்லாமே இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்கலாம். சிம்மராசி, உங்கள் ராசிநாதன் சூரியன். சிம்மராசிக்கு வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், ரெண்டாம் இடத்துல கேது இருக்கார், கன்னி ராசியில் இருக்காங்க. எட்டாம் இடத்துல ராகுவும் மீன ராசியில் இருக்காங்க. ஏழாம் இடத்துல சனி வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் இருக்கார், சொந்த வீட்டில் இருக்காங்க. உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் குரு மேஷ ராசியில் இருக்காங்க. இதுதான் அந்த வருடகிரகங்களுக்கு உண்டான அந்த அமைப்பு. வருடகிரகங்கள் இங்கே அங்கே அந்த அமைப்பில் இருக்காங்க. சனி சொந்த வீட்டில் இருக்காங்க, கேது வந்து புதனோட வீட்டில் இருக்கார், ராகு வந்து குருவோட வீட்டில் இருக்கார், குரு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட வீட்டில் இருக்கார். இந்த வருடம் இந்த மே மாதம் உங்களுக்கு gurupeyarchi நடக்கும். அதாவது தமிழ் புத்தாண்டு நடந்த அந்த தமிழ் புத்தாண்டுக்கு அடுத்த மாதமே தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ஏப்ரல் மாதம் வரும். அடுத்த மாதமே வந்து பாருங்கள் உங்களுக்கு gurupeyarchi நடக்கும். இந்த குரு வந்து பாருங்கள் 10ஆம் இடத்துக்கு வந்துடுவார். பொதுவாக குரு வந்து 10ஆம் இடத்துக்கு வந்துச்சுனாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு gurupeyarchi கிடையாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. குரு 10 வந்தால் பதவி பறி போயிடும், வேலையை விட்டு வந்துடுவாங்க, தொழிலை விட்டு வெளியே வந்துடுவாங்க, தொடர்ந்து நஷ்டம் ஏற்படும், இந்த மாதிரிலாம் ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாதுங்க. பொதுவாக குரு 10ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா இருக்கிற இடத்துல விட அவர் பார்க்குற இடம் வந்து சிறப்பாக இருக்கும். குரு வந்து எப்பவுமே அவர் நின்ற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தான் பலம் அதிகம், பலம் ஜாஸ்தி. இப்போ 10ஆம் இடத்துக்கு குரு வந்தால் தொழிலெல்லாம் பறி போகாது, கவலையப்பட வேண்டாம். 10ஆம் இடத்துல குரு வந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக, அதே மாதிரி வேலை தேடி இந்த மாதிரி வேலை தேடி போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் போராட்டமாக போயிட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஒரு சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். வேலை வேலை தொழில் தொழில்னு ஓடிட்டே இருக்கீங்க பார்த்தீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் அது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். சொந்த தொழில் முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க சொந்த தொழில் ஆரம்பிப்பீங்க. ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு எங்கே பார்ப்பார்? உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ வருமானம் வரும் உங்களுக்கு. அதனால் கவலையப்படாதீங்க. தொழில் போயிடும், வேலை போயிடும், பிஸ்னஸ் போயிடும், இது அப்படின்னாலும் நினைக்க வேண்டாம், கவலையப்பட வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோகமான தசாபுத்தி நடந்துச்சுன்னா நீங்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பொதுவாக குரு 10ஆம் இடத்துலேருந்து நல்ல தசாபுத்தி, குரு 10ஆம் இடத்துலேருந்து குருவோட தசையில் நல்ல ஒரு புத்தி எல்லாம் நடந்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நிறைய நல்லது நடந்திருக்கு. சரிங்களா? அவர் யாரோட சேர்ந்துருக்காங்க, குரு யாரால் பார்க்கப்பட்டிருக்காங்க, குருவோட யார் சேர்ந்துருக்காங்க, என்ன கிரகத்தோட கனெக்ஷனில் இருக்குது, என்ன கிரகம் அந்த காம்பினேஷன் இருக்குது, இதெல்லாம் பார்த்தா தான் நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியும். இந்த 10ஆம் இடத்துல இருக்க வரக்கூடிய குரு வந்து பாருங்கள், சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க நல்லா தான் இருக்கும். ஆனால் அது வந்து பெருசாக ஒரு யோகமான குரு பயிற்சின்னு சொல்லிட முடியாது. சரிங்களா? ஓரளவுக்கு நல்லா இருக்கும் கண்டிப்பாக. பொதுவாகவே குரு 2, 5, 7, 9, 11 இந்த இடத்துக்கு வரும்போது தான் நல்ல ஒரு குரு பயிற்சின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ 10ஆம் இடத்துக்கு குரு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? தொழில் விஷயக்காக வேலை விஷயக்காக ஓடிட்டே இருப்பீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எஃபர்ட் போடுவீங்க, உழைப்பீங்க, உழைச்சிட்டே இருப்பீங்க இந்த வருஷம். சரிங்களா? அதனால் கவலைப்பட வேண்டாம். வருமானமும் வரும். ஏன்னா 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. நிச்சயமாக வருமானம் வரக்கூடிய வருடம் இந்த வருடமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள், அந்த குழப்பங்கள் விலகும். பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேருவீங்க. சேலரி இன்க்ரிமெண்ட், பதவி உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வாய்ப்பு அதிகம். திருமணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு கல்யாணம் நடக்கும் இந்த வருஷம். குரு உங்கள் ராசிக்கு வேறு எங்கே பார்ப்பார்? உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. விருச்சிக ராசியை பார்ப்பார். வாகன யோகம், வண்டி, வீடு, வாகன யோகம் உங்களுக்கு அமையும். அம்மாவுக்கு உங்களுக்கு இருந்த அந்த கருத்து வேறுபாடு, கருத்து மோதல் விலகும். தாய் வழி சொந்த பந்தங்கள்ட்ட இருந்த அந்த பிரச்சனைகள் விலகும். அம்மாவோட பூர்வீக சொத்து கிடைக்கும். ஒரு நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பூமி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இதெல்லாம் அமையல. இந்த வருஷம் அமையும் உங்களுக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா 4ஆம் இடம் கல்வி குறிக்கிற இடம், 9ஆம் இடங்கிற உயர்கல்வி நல்லா இருக்குங்க. இந்த வருஷம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். குரு உங்கள் ராசிக்கு வேற எங்கே பார்ப்பாரு? சிம்ம ராசிக்கு வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு வந்து 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அடுத்து வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு வந்து உங்கள் 9ஆம் பார்வையை குரு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பார். மகர ராசி பார்ப்பார். கடன் வாங்குவீங்க. ஒரு நிலம் வாங்குறதுக்காகவும் சரி, இடம் வாங்குறதும் சரி, ஒரு 2 வீலர் 4 வீலர் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, அதுக்காக கடன் சுப கடனாக தான் இருக்கும், சுப விரயங்களாக தான் இருக்கும். நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடங்கிறது வேலை, நல்ல வேலை கிடைக்குங்க. அதனால் 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு நினச்சி கவலைப்பட வேண்டாம். நல்லது நிறையா நல்லது நடக்கும், பயப்படாமல் இருங்க. சரிங்களா? ஏன்னா 10ல் குரு இருந்து நல்ல லைஃப் நல்லா அப்படியே கொண்டு போயிட்டு இருக்கவங்க நிறைய ஜாதகம் இருக்குது. சரிங்களா? அதான் 10ல் குரு இருந்து லைஃப் ஸ்மூத்தாக கொண்டு போனவங்க ஜாதகம்லாம் நிறைய இருக்குது. நிறைய பேர் குரு திசையை கடந்து வந்திருக்காங்க. 10ல் குரு இருந்து பெரிய பணக்காரனாக மாறினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க யாரோட சேர்ந்துருக்காங்க, என்ன வீட்டில் இருக்காங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். லக்னம் என்ன லக்னத்தில் பிறந்திருக்காங்க, இதெல்லாம் பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து சனி வந்து 7ஆம் இடத்துல இருக்கார். ராசி பார்த்துட்டு இருக்கார். கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்கு, மந்தமாக போயிட்டுருக்கு, உடம்பு சரியில்லாமல் போயிட்டுருக்கு. சிம்மராசி நேயர்களுக்கு ஏதோ ஒரு குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கும், மாத்திரை மருந்து எடுத்துகிட்டு இருக்கிற மாதிரி போயிட்டுருக்கு உங்கள் வாழ்க்கை. ஹெல்த்தில் கவனமாக இருங்க, உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இந்த வருஷம் உடல் ஆரோக்கியத்தில் சிம்மராசி நேயர்கள் கவனமாக இருக்கணும். கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா, கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிகளை சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்துட்டு போகும். ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. குடும்பத்தில் இருந்த ஒரு பக்கம் குழப்பம் விலகினாலும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை வந்துட்டு நீங்கும், வந்துட்டு போகும். கணவன் மனைவியோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். பொதுவாக சிம்மராசிக்காரங்க பாருங்கள், ஒன்றா உங்களோட கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ ஹெல்த்தில் பிரச்சனை வரும். நண்பர்களை நம்பாதீங்க.
நண்பர் நம்பாதீங்க. புதுசாக உள்ள நுழைவாங்க, அவங்கள முக்கியமாக சொல்லப்போனால் அவங்கள நம்பாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள் நண்பர்களே உங்களை ஏமாற்றுவாங்க, கூட இருந்து குழிப்பறிப்பாங்க. உங்கள் கூடயே இருந்துட்டு உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பாங்க, உங்கள் கூடயே இருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பணத்தை யூஸ் பண்ணிவிட்டு உங்களை யூஸ் பண்ணிவிட்டு விட்டுட்டு விலகி போயிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். ஏன்னா 2023 ஒரு சில பேர்த்துக்கு நடந்தது. சிம்மராசி நேயர்களுக்கு நண்பர்களால் பிரச்சனை வந்தது. கூட இருந்தவங்களால் குழிப்பறிச்சாங்க. பல வருடம் பல வருஷமாக பழகினவங்களே உங்களை ஏமாற்றினாங்க. இதெல்லாம் நடந்தது. அதனால் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி விஷயத்தில், உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதேமாதிரி கூட்டுத்தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். சரிங்களா? உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்களோட ஹெல்த்துலேயே கவனமாக இருங்க. அடுத்து வந்து பாருங்கள், ராகு 8ஆம் இடத்துல 2ல் கேது இருக்கிறனால பண விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட்டு, இந்த பங்குச்சந்தை, சூதாட்டம், இந்த MLM, multi level marketing, bitcoin, இந்த கிரிப்டோ கரன்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அதில் போய் பணத்தை போட்டு ஏமாந்துட வேண்டாம், எச்சரிக்கையாக இருக்கணும். சரிங்களா? பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கனாலே வேறு எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வராதுங்க. ஏன்னா பண விஷயத்தில் பணம் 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 அதில் தானே, அதனால தானே உங்களை ஏமாற்றினாங்க. பண விஷயத்துக்காக தானே உங்களை ஏமாற்றினாங்க, பணத்துக்காக தானே உங்களை ஏமாற்றினாங்க. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த வருடம் சிம்மராசி நேயர்கள். ஆனால் மற்றபடி உங்களுக்கு நிலம் வாங்குறது, சொத்து வாங்குறது, வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்களுக்கு தடங்கள் வராது. இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஒரு இடம் வாங்குறீங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இதெல்லாமே உங்களுக்கு அற்புதமாக அமையும். சரிங்களா? வாகன யோகம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா இருக்குங்க. பணம் வரும். அந்த பணத்தை தக்க வைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. பெருசாக முதலீடு போட்டு ஏமாந்துட வேண்டாம், மாட்டிக்க வேண்டாம். யாரையும் நம்பாமல் இருந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த வருடம் நல்ல ஒரு வருடமாக இருக்கும். நல்ல ஒரு பொன்னான ஒரு காலகட்டம்னு சொல்லிடலாம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பார்த்திங்கன்னா வீடு வாகனம் வாங்குறது, நிலம் வாங்குறது, படிக்கக்கூடிய மாணவர் வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு நல்ல விஷயமா உங்களுக்கு அமையும் இந்த வருடம். சரிங்களா? பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தனிப்பட்ட ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனோட ஜாதகம் தாங்க ரொம்ப முக்கியம். நம்ம பொது பலனாக நம்ம சிம்மராசி நேயர்களுக்கு பார்க்குறோம். சிம்மராசி நேயர்கள் நீங்கள் என்ன, அதாவது பார்த்திங்கன்னா சிம்மராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. உங்கள் வயசு என்ன, உங்கள் ஏஜ் என்ன, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, என்ன கிரகத்தோட ஆளுமையில் இருக்கீங்க, என்ன கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்க, இப்போ என்ன கிரகம் உங்களை இயக்கிட்டு இருக்கு, என்ன கிரகத்தோட இம்பேக்டில் இருக்கீங்க, இதெல்லாம் வச்சு பார்த்தா தான் நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியும். பொது பலனை நம்ம ஜென்ரலாக பார்க்கணும். இப்படி இப்படி இருக்கும், இப்படி இப்படி இருக்காது, இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும், இதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் அவங்கவுங்க ஜாதகத்தில் தசாபுத்தி வச்சு தான் நம்ம பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். எந்தெந்த காலகட்டங்கள் என்னென்ன நடக்கும், உங்கள் வயசு என்ன, உங்கள் ஏஜ் என்ன, வயதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் நடக்கும். சரிங்களா? பலன்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக நடக்கும். அதனால் உங்கள் வயசு என்னென்னு பாருங்கள், வயசு என்ன வயசில் இருக்கீங்க பாருங்கள், என்ன தசாபுத்தி போயிட்டுருக்குன்னு பாருங்கள், என்ன கிரகத்தோட இம்பேக்டில் இருக்கீங்க பாருங்கள், அந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக பாதகமாக நன்மையாக தீமையாக இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.